உண்ணும் போதும் எண்ணும் போதும் உறங்கும் போதும் எப்பொழுதும் உம்மையே மனதினில் துதித்து மகிழும் எங்களை காத்தருளுங்கள் எங்கள் சாய்தேவா. ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என்றும் உன்னை நான் கவனித்து வருகிறேன். உன் எண்ணம் தடுமாறும் போது உன்னை நல்வழிப்படுத்தி தூய சிந்தனை அளிக்கிறேன். நீ வேதனைப்படும் காலத்தில் உன்னோடு இருந்து ஆறுதல் அளித்து வேதனை போக்கும் வழியை கூறுவேன். உன் வீட்டில் பாதுகாவலனாக இருந்து உங்கள் அனைவரையும் தீய சக்திகள் அண்டவிடாமல் தடுத்து உங்களை நான் காப்பேன். இல்லறத்தில் நல்லறம் காக்க ஒவ்வொரு நிமிடத்திலும் உன் மனதில் எச்சரிக்கை செய்வேன். உன் எண்ணங்களை ஆராய்ந்து உனக்கு என்ன தேவையோ அதை அளிப்பேன். என்றுமே உன்னை அஞ்ஞானத்தில் மூழ்க விடாமல் சத்திய தர்மத்தை உன் மனதில் புகுத்துவேன். எதுவும் நிரந்தரமில்லை என்பதை உணர வைத்து எளிமையாகவும் ஏழ்மைக்கு உதவி செய்ய மனதை தூண்டுவேன். ஏட்டுச்சுரைக்காய் கறிக்கு உதவாது என்பதை உணர வைத்து நீதி மறவாமல் வாழ வைப்பேன். உழைப்பின் தத்துவத்தை எடுத்துரைத்து உன் உழைப்பில் வருவதைக் கொண்டு வாழ வைப்பேன். இன்ப துன்பம் ஏற்றத்தாழ்வு இதனால் வந்த கர்மாவை என்னவென்று அறிய வைத்து மன மகிழ்ச்சியோடு நீ ஏற்று இந்த ஜென்மத்திலே அனுபவித்து பூரணம் கண்டு புரவி கடந்து என்னோடு உன்னை அழைத்துக் கொள்வேன். உன் கண்ணீருக்கு காரணமானவர்களை நான் பதில் சொல்ல வைப்பேன். அவர்களின் தொண்டையில் கை வைத்து உனக்கான ஆறுதலை சொல்ல வைப்பேன். அவர்களின் தொண்டையில் கை வைப்பது உறுதி. உன் கண்ணீருக்கு அவர்கள் நிச்சயம் பதில் சொல்வார்கள். உன் கண்ணீருக்கு பதில் இல்லை என்று மட்டும் சோர்ந்து போகாதே. உன் கண்ணீருக்கான பதிலை எதிர்பாராத நேரத்தில் எதிர்பார்க்காத வகையில் பாபா உனக்கு அருள செய்வார். கண்ணீருக்கு காரணமானவர்களை உன்னை தேடி வர வைப்பேன். நீ கவலைப்படாதே, தைரியமாக இரு. அவர்களே உன்னை தேடி வந்து மன்னித்து விடு என்று சொல்லும் அளவிற்கு நான் செய்வேன். என் அருள் முழுவதும் உனக்கு நான் தந்துவிட்டேன். என் முழு ஆசியையும் பெற்று நீ சந்தோஷமாக வாழ்வாய். அதற்கு நான் பொறுப்பு. வாழ்க்கையில் கஷ்டங்கள் வந்து உன்னை ஸ்தம்பித்து விட்டதாக நீ உணர்கிறாய். ஆனால் அது உன்னையும் உன் வாழ்க்கையையும் நல்ல திசையில் போக காரணமாயிருந்தது. நீ போகும் பாதையில் முட்கள் உன்னை குத்தி வழி கண்டது என நினைப்பது சரிதான். ஆனால் அந்த முட்கள் உன் கால்களில் குத்தாவிட்டால் மேலே நிமிர்ந்து பார்த்து கொண்டேதான் நடந்து இருப்பாய். கீழே குனிந்து பாதை எப்படி இருக்கிறது என்று பார்த்து இருக்க மாட்டாய். முட்கள் குத்தினதால் தான் அந்த இடத்திலிருந்து உன்னையும் உன் பாதையையும் நீ கவனிக்க வேண்டியதாயிருந்தது. முட்கள் சிறு வலி ஏற்படுத்தியிருக்கலாம். ஆனால் அது நீ பயணிக்கும் பாதை எப்படி இருக்கிறது என்பதை கவனிக்கத்தான் அது உன்னை குத்தினது. உன் கவனம் உன் பயணத்தின் கீழும் இருக்க வேண்டும். கீழே படுகுழியும் இருக்கலாம் என்று அச்சிறு முட்கள் மூலம் உனக்கு நான் உன் சாய்தேவா காண்பித்தேன். நீயும் அதன் உட்கருத்தை புரிந்து கொண்டாய். நிச்சயம் நீ ஜெயிப்பாய். உன்னுடைய வலி என்பது உன்னுடைய அகமும் புறமும் சுத்தப்படுத்ததான். அது ஒரு நாளும் உன்னை துன்புறுத்திற்காக ஏற்படுத்தியதல்ல.
அதனால் எல்லாம் சரியாகிவிடும். எதற்கும் அஞ்சாதே. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் இருக்கிறேன். நீ என் பரிபூர்ண அருள் முழுவதையும் நீ பெற்றுவிட்டாய். இன்று முதல் நீ சீரோடும் சிறப்போடும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் நோய் நொடியின்றியும் வாழ்வாய். நீ துவண்டு போகும் சமயத்தில் யாரும் துணை இல்லை என்று கலங்காதே. உனக்காக ஏதோ ஒரு உருவில் உன்னுடன் துணையாக நான் வருவேன். உன்னை யார் யார் வெறுத்தார்களோ, யார் யார் உன்னை உதாசீனப்படுத்தினார்களோ, யார் யார் உன் நம்பிக்கையை கெடுத்தார்களோ அவர்களை பற்றி நீ கவலைப்பட வேண்டாம். அவர்களை நான் என்ன செய்கிறேன் என்று பார். அவர்களை தூக்கி நான் வீசி பந்தாடுகிறேன். அப்பா நான் இருக்கிறேன், கோபம் வேண்டாம். தினம் தினம் நீ வழிபடும் என்னையே திருடன், பைத்தியக்காரன், பிச்சைக்காரன், வழிபோக்கான் என்று என்னை சொல்லவில்லையா? நான் பொறுமையாக இல்லையா? நீயும் காத்திரு, உனக்கும் வரும். அனைத்தையும் நான் ஏற்பேன். என் அனுமதி இல்லாமல் எதுவும் நடக்காது. எவரும் எதையும் நாட முடியாது. கலங்காதே, அனைத்தும் பொடி பொடியாக போகிறது. கண்களை மூடிக்கொள்ளாதே. என் நாமத்தை உச்சரிக்கும் உன் மனம் தெளிவாகும். இழந்ததை மீண்டும் பெறப்போகிறாய். உன்னை நாடி வரும் நேரம், பிரிந்தவர் சேரும் நேரம், உனது கைகள் பல பேருக்கு உதவும் நேரம். என் பக்தனுக்கு குறைகள் ஏற்படாமல் நான் பாதுகாப்பேன். உன் வேண்டுதல் எல்லாம் பலிக்கும். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. உனக்கு பாதுகாப்பாக நான் இருக்கிறேன். ஒரு பிரார்த்தனைக்கும் நான் பதிலளிப்பேன். பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இரு. அப்பா நான் சொல்கிறேன், நல்லதே நடக்கும். உன் மனதில் இருக்கும் விஷயங்கள் தான் உன் முகத்தில் பிரதிபலிக்கும். இன்று உன் முகத்தை பார்க்கையில் உன் மனதில் உன் கனவுகள் ஈடேறுவதைக் கண்டு நீ மகிழ்ச்சி அடைகிறதை என்னால் பார்க்க முடிகிறது. உன் மனதில் என்ன சிந்தனைகள் இருந்தாலும் அவற்றை என்னிடத்தில் ஒப்படைத்துவிட்டு நீ அமைதியாக இரு. உன் மனம் உனக்கு நேர்மறையாகவும் உன்னை வெளியில் சித்தரிக்கும் உன் மனதிற்குள் எதிர்மறையாகவும் சாயலை வெளிப்படுத்தும். உன் மனதை ஒரு கோட்டில் வைத்துக்கொள். இன்பம் என்ற கோட்டின் மேல் பக்கத்திற்கு நீ சென்றாலும் நடுநிலையை மறவாதே. துன்பம் என்ற ஒன்று வரும்போதும் கோட்டிற்கு கீழ் உள்ள பக்கத்திற்கு நீ சென்று விடாதே. வாழ்க்கையில் நடுநிலையை கடைப்பிடித்து வாழப்பார். நிச்சயம் ஒரு உயர்ந்த இடத்தில் இருப்பாய். வாழ்க்கையை நடுநிலையாய் கொண்டு செல்வதில் எந்த ஒரு தவறும் இல்லை. ஆனால் நீ யோசிக்கும் விஷயங்களில் நடுநிலையை எதிர்பார்க்காதே. இப்படி இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தை உன் மனதிற்கு உனக்காகவே வைத்துக்கொள். அதை வெளியில் தேடினால் நீதான் வீணாக எதிர்பார்த்து ஏமாறுவாய். எதிர்பார்ப்பின் விளைவே நிறைய விஷயங்களின் பிரச்சனைகளுக்கான காரணம். அதை நீ செய்யாதே. உன் மனம் நிம்மதி இழந்து போவதற்கு நீயே இடம் கொடுக்காதே. உனக்கு நல்லது என்னதோ அதை மட்டும்தான் நான் உன் சாய்தேவா செய்வேன். மற்றவர்களுக்கு எது நல்லதோ அதை மட்டும்தான் நான் செய்வேன். எனக்கு இவர்கள் அவர்கள் என்ற பேதமில்லை.
உனக்கானது என்னிடத்தில் பொக்கிஷமாக இருக்கிறது. அதற்கான நேரத்தில் நிச்சயம் உன்னை வந்து சேரும். கொஞ்சம் பொறுமையாக நம்பிக்கையுடன் காத்திரு. பிறரை ஒப்பிட்டு பார்த்து உன் சுய மதிப்பை நீ இழக்காதே. எல்லோரும் மனிதர்கள், ஆனால் ஆற்றல்களும் அவரவர் குணங்களும் செயல்பாடுகளும் வேறு. அவர்களின் வாழ்க்கையில் கர்மாக்களின் பங்களிப்பு ஒவ்வொருடைய வாழ்க்கையில் வேறுபடும். அதனால் வேண்டாததை யோசித்து உன் மனதிலும் புத்தியிலும் அதை நிறுத்தி கொள்ளாதே. அதை தூக்கி எறிந்துவிடு. மனம் தளராதே. உனது ஆசைகள் எண்ணங்கள் அனைத்தும் கூடிய விரைவில் நிறைவேறும். உன்னுள் இருக்கும் நான் அதற்கு உதவியும் புரிவேன். நீ பொறுமையாக காத்திருக்க வேண்டும். பெரிய சந்தோஷம் வருகிறது. உனக்காக நான் வர வைத்திருக்கிறேன். நல்லது நடக்கப் போகிறது. நல்லதொரு மாற்றத்தை நீ விரைவில் காண்பாய். உன் வாழ்க்கையில் நான் இருக்கிறேன் என்று மறந்துவிட்டாயா? உன்னை எப்படி நான் வீழச் செய்வேன்? இப்படி நீ நினைக்கும் போது எப்படி உன்னால் என்னை உணர முடியும்? உன் இதயத்தில் நான் வாழ்கிறேன் என்று. கஷ்டம் யாருக்குத்தான் இல்லை? உனக்கு, உன்னை சுற்றி உள்ளவர்களுக்கு, ஏன் உன் சாய்தேவாக்கும் உண்டு. கஷ்டத்தை மட்டுமே யோசித்துக் கொண்டிருந்தால் உனக்கு எப்படி முன்னேற தோன்றும்? நான் இருக்கிறேன். உன்னை என்றும் திசை மாற விட மாட்டேன். நீ என் உயிராய் இருக்கிறாய். எப்போதும் என் பிள்ளையாய் இருப்பாய். உன் வாழ்க்கையில் முன்னேற நிச்சயம் வழிகாட்டுவேன். அதில் நீ நிச்சயமாக பயணிக்கப் போகிறாய். வெற்றியும் அடையப் போகிறாய். உனக்கு ஒரு கதை சொல்கிறேன் கேள். புல் மூங்கில் கதை உனக்கு தெரியுமா? நான் சொல்கிறேன் கேள். புல் நீ மண்ணில் நட்டு வைத்ததும் வளர்ந்துவிடும். ஆனால் அது சிறிதாய்தான் இருக்கும். அதற்கு மேல் அது வளரும் தன்மை உடையது அல்ல. இதுவே நீ மூங்கிலை எடுத்துக்கொண்டால் அது வைத்து 5-6 வருடம் வளராமல் அப்படியே இருக்கும் பார்ப்பதற்கு. ஆனால் அது வேரை அது பக்குவப்படுத்தி அது பலமாக மண்ணில் பிடிப்பான வேரை கொண்டிருக்கும். அதன் பிறகுதான் அது வளர ஆரம்பிக்கும். ஆனால் அது வளர ஆரம்பித்து விட்டால் அதன் உயரம் 10 மடங்கு வளர்ச்சியை கொடுக்கும். அதன் வளர்ச்சியை எப்படியாயினும் தடுத்து நிறுத்த முடியாது. அது மூங்கிலின் வெற்றி. புல் வேகமாக வளர்ந்தாலும் அதனுடைய வளர்ச்சி சிறியதுதான். ஆனால் மெதுவாக வளர்ந்தாலும் மூங்கிலின் வளர்ச்சி பெரியது. உனக்கு வெற்றி கிடைக்க நேரமாகின்றதே என்று வருந்தாதே. என் பிள்ளை, நீ வளர்ந்து உயரமாக நிற்க போகின்ற மூங்கில் மரம். அதனால் பயப்படாதே. நிச்சயம் நீ வெற்றி அடைவாய். உன்னுள் எழும் கோணலான சிந்தனைகளை நான் மாற்றுவேன். அது உன் மனதை ரணப்படுத்திக் கொண்டு இருப்பதை எப்படி என்னால் உணராமல் இருக்க முடியும்? அதனால் நீ பயப்படாதே. நிச்சயம் நீ வெற்றி பெறுவாய். அதற்கு நான் பொறுப்பு. நிச்சயம் நீ நிம்மதியும் அடைவாய், மன மகிழ்ச்சியும் அடைவாய். உனக்கு யாரும் இல்லை என ஒருபோதும் நினைக்காதே. யார் சாயலாவது நான் உன் அருகில் வந்து நிற்பேன். நீ தைரியமாக செல். தைரியமாக வெற்றி நடைபோடு. உன் அருகிலே யார் ரூபத்தில் வேண்டுமானாலும் நான் இருப்பேன்.
அலைகள் தீண்ட காத்திருக்கும் கரைகள் போல, வண்டுகள் தீண்ட காத்திருக்கும் மலர்கள் போல, மேகங்கள் தீண்ட காத்திருக்கும் நிலவு போல உன் விழிகள் தீண்டும் வரை நான் காத்திருப்பேன் என் காதல் கொண்டு உன்னிடம் சாய்பாபா. மனதில் இருக்கட்டுமே மகிழ்ச்சி. மகிழ்ச்சி அமைதியை தேடி பலரும் வெளியே அலைந்து கொண்டிருக்கிறார்கள். உலகில் பிறந்த எல்லோருமே மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்றுதான் விரும்புகிறார்கள். மனிதன் பொருட்களில், பணத்தில், பதவியில், பட்டத்தில் என்று பல வகைகளில் மகிழ்ச்சியை தேடி அலைகிறான். இதில் கிடைத்து விடாதா, அதில் கிடைத்து விடாதா என்ற ஏக்கத்தோடும் ஆதங்கத்தோடும் இங்கும் அங்கும் அலைகின்றான். இறுதியில் அவனுக்கு கிடைப்பது ஏமாற்றமே. மகிழ்ச்சி என்பது வெளியே விலை கொடுத்து வாங்கக்கூடிய பொருளோ இடமோ அல்ல. நம்மிடையே மகிழ்ச்சி இருந்து கொண்டே தான் இருக்கிறது. அதை நாம் முறையாக கையாள்கிறோமா என்பதுதான் முக்கியமான கேள்வி. அப்படி இருந்தால் எல்லோரிடமும் புன்முறுவல் செய்து கொண்டிருப்போம். ஏதோ ஒன்றை இழந்தது போல் நமக்கு நாமே பேசி மன உளைச்சலுடன் இருப்பதை பலரின் வாழ்வில் காண முடிகிறது. குடும்ப பாரம், அலுவலகத்தில் கூடுதல் பணி, யாராவது ஒருவர் நம்மை பற்றி தவறாக பேசிவிட்டால் அவர் மீது தொடர் கோபம் என்று மனதில் போட்டு குப்பை தொட்டியாக நாம் வைத்திருக்கிறோம். குப்பை தொட்டியில் குப்பை அகற்றாமல் வைக்கப்பட்டிருந்தால் என்னவாகும்? துர்நாற்றம் ஏற்பட்டுவிடும் அல்லவா? அதுபோலதான் நம் மனமும். மனம் எப்போதும் மகிழ்ச்சியை தான் எதிர்பார்க்கிறது. ஒருவர் உங்களை பாராட்டினாலும் குறை சொன்னாலும் ஒரே மாதிரியாக எடுத்துக்கொள்ளுங்கள். பாராட்டும் போது பறப்பதும் குறை சொல்லும் போதும் சோர்வதும் என இருந்தாலும் நம்முடைய வளர்ச்சி வேகத்தடையாய் ஆங்காங்கே நிற்கும். யார் என்ன சொன்னால் என்ன, உங்களை பற்றி உங்களுக்கு தெரியும். அடுத்தவர்களை பற்றி நீங்கள் புறம் பேசியிருந்தால் உங்கள் மனமே உங்களை தண்டித்துவிடும். அதற்கு தயவு செய்து இடம் கொடுத்து விடாதீர்கள். வீட்டுக்கு சென்றவுடன் செருப்பை கழற்றி வைப்பது போல் சுமந்து கொண்டிருக்கும் பாரத்தையும் வாசலிலேயே இறக்கி வைத்து விடுங்கள். அடுத்தவர் பற்றி உங்களிடம் யாராவது குறை கூறி வந்தால் அதை தவிர்த்து விடுங்கள். ஒவ்வொருவருக்குள்ளும் சாதிக்கும் ஆற்றல் ஏராளமாக உள்ளது. இதை கண்டுபிடித்து அதன் வழியில் பயணிக்கும் போது இன்று கிடைக்காவிட்டாலும் என்றாவது ஒரு நாள் வெற்றி கிடைத்தே தீரும். ஏனென்றால் உண்மையான உழைப்புக்கு என்றும் தோல்வி இல்லை. வரலாறு கற்றுக் கொடுக்கும் பாடம் இதுதான். எப்போதும் நீங்கள் மகிழ்ச்சியாக இருந்தால் எல்லோருக்கும் உங்களை பிடிக்கும். நண்பர்களே, மகிழ்ச்சி ஒவ்வொரு மனிதனின் கையிலும் உள்ளது. இந்த உண்மையை மனிதன் எப்போது உணர்ந்து கொள்கிறானோ அப்போது அவன் மகிழ்ச்சியாக வாழ்கிறான். அப்போது அவனது மகிழ்ச்சியை அவனிடமிருந்து யாரும் எடுத்துக்கொள்ள முடியாது.
மகிழ்ச்சி வேறு எங்கும் இல்லை, நம்மிடத்தில்தான் இருக்கிறது. உன்னுடைய வாழ்க்கை என்னும் ஓடத்தை என்னிடம் தந்துவிட்டால் இந்த வாழ்வென்னும் கடலை கடக்க நான் உதவி செய்வேன். நீ துணியிலிருந்து வரும் புகையை சுவாசித்தால் உன் உடலில் உள்ள அனைத்து நோயும் நீங்கிவிடும். துவாரகமாயி மற்றும் என் சமாதியின் பெருமைகளை நீ உணர்ந்து கொண்டால் என்னை நீ பார்க்க முடியும். உன்னுடைய வாழ்க்கையையே என்னிடம் தந்துவிட்டால் உன்னுடைய வாழ்வின் ஒரு அங்கமாக நான் இருப்பேன். என் மீது நம்பிக்கை வைத்து என் மீது உன் மனதை செலுத்தி வந்தால் அனைவரும் உன் மீது நம்பிக்கை வைப்பார்கள். வியாழன் அன்று தரப்படும் என்னுடைய பிரசாதத்தை பணிவுடன் ஏற்றுக்கொண்டால் அனைத்து நன்மைகளும் உனக்கு கிடைக்கும். என்னையே நினைத்து கொண்டு இருந்தால் அனைவரும் உன்னையே நினைத்து கொண்டிருப்பார்கள். என்னையே நீ வேண்டிக் கொண்டால் உன்னுடைய அனைத்து வேண்டுகளின் போதும் நான் வந்து உனக்கு நல்ல வழி காட்டுவேன். என்னை தூய கண்களுடன் நீ தரிசித்தால் அனைத்து மதத்தினரையும் அன்புடன் பார்க்க வைப்பேன். என்னை ஊதுபத்தி புகையிலிருந்து வெளிவருவதாக கருதி பார்த்தாயானால் எந்த இடத்தில் வரும் புகையிலும் என்னை நீ காணலாம். சாயி ஆலயத்தில் நான் உலவிக் கொண்டு இருப்பவனைப் போல இருப்பதாக நீ உணர்ந்தால் உன்னுடைய அனைத்து காரியத்திலும் நான் உதவுவேன். என் முன் நீ கைகூப்பி நின்றால் உன் வாழ்க்கையில் ஏற்படும் அனைத்து தடங்கல்களையும் நான் தடுத்து நிறுத்துவேன். நீ நம்பிக்கையோடு இரு, பொறுமையாக இரு. உன் உழைப்பு என்றும் வீணாகாது. உன் வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும். அதை நிறைவேற்றும் பொறுப்பை நான் ஏற்கிறேன். என் மீது நம்பிக்கை கொண்டு முதல் அடியை எடுத்து வைத்து விட்டாய். பிறகு ஒவ்வொரு அடியாக தானாக நகரும். நீ கவலைப்படாதே. ஒவ்வொரு அடிக்கும் சில சறுக்கல்கள் வந்தாலும் அதை பற்றி நீ கவலைப்படாதே. என்னை பார், என் கண்களை பார் என்பது மட்டுமே உன் கட்டளை. உனக்காகவும் மற்றவர்களுக்காகவும் ஒருபோதும் வேண்டாம். எனக்கு சேவை செய்பவர் நான் அந்த பக்தனை மறக்கவே மாட்டேன். என் பக்தன் எதற்காகவும் கஷ்டப்படக்கூடாது என்பதை நான் உறுதி செய்கிறேன். போராடாதே, ஆனால் என் அன்பில் நீ ஓய்வெடு. எது சிறந்தது என்று எனக்கு தெரியும், அதை உன்னிடம் செய்வேன். ஆவதற்கு முயற்சிப்பதை நிறுத்து. நான் விரும்பியதை உன்னை செய்ய விடுவேன். நீயும் செய்வாய், அதில் நீ வெற்றியும் காண்பாய். நீ செய்வது எல்லாமே என்னுடைய அருள். என் அருள் பெற்று நீ செய்வது எல்லாம் நிச்சயம் வெற்றியடையும். உன்னை மட்டுமல்ல, உன் குடும்பத்தையும் உன் பிள்ளைகளையும் பாதுகாப்பது எனது கடமை. பயப்படாமல் என் நாமத்தை உச்சரித்து கொண்டே நீ உன் கடமையை செய். கடவுள் மனித உறவில் இறங்கி வரும்போது எந்த மனிதனைப் போல அவனும் காலத்திடம் தலை வணங்குகிறான். அதுதான் அவர் செய்யும் உடலின் தர்மம்.
வேறுபாடு என்னவென்றால், அவர் பின்வாங்குவது யாராலும் புரிந்து கொள்ள முடியாத ஒரு மாஸ்டர் திட்டம் ஒரு பகுதியாகும். இன்னும் அவர் நம்மை விட்டு முற்றிலும் விலகவில்லை. ஏனெனில் அவர் எப்போதும் நம் இதயத்திலே இருக்கிறார். உங்கள் செயல்கள் மோசமாக இருந்தால், உங்கள் எண்ணங்கள் தீயதாக இருந்தால், நீங்கள் தவறான கருத்துக்களை போதித்தால் உங்களை கடவுளின் தூதர்கள் என்று சொல்ல உங்களுக்கு உரிமை இல்லை. இத்தகைய நபர்களை சாத்தானின் முகவர்கள் என்று மட்டுமே அழைக்க முடியும். இன்றிலிருந்து கடவுளின் தூதர்களாக நீங்கள் உலக தூய்மை, உண்மை மற்றும் தெய்வீக அடையாளங்களை காட்டும் அன்பை வெளிப்படுத்த வேண்டும். நீங்கள் தூய்மை மற்றும் நெறிமுறை வாழ்க்கை நடத்தும் போது உங்களை கடவுளின் புதல்வர்கள் என்று கருத உங்களுக்கு அனைத்து உரிமையும் உண்டு. அன்பின் உருவம் கடவுள். கடவுள் பிரதிபலிக்கும் அன்புக்கு மாறாக எதையும் செய்யக்கூடாது. உன்னை தகுதியான இறை புத்திரர்களாக ஆக்கக்கூடிய நல்ல குணங்களை நீ வளர்த்து கொள்ள வேண்டும். பைபிளில் இயேசு தன் சீடர்களின் கால்களை கழுவியதாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதுபோல அவர் ஏன் இப்படி செய்கிறார் என்று கேட்டதற்கு இயேசு, பிரதி யுத்தமராக நீங்கள் உலகத்திற்கு சேவை செய்ய கற்றுக்கொள்ளும்படி நான் உங்கள் ஊழியனாக உங்கள் கால்களை கழுவுகிறேன் என்றார். ஒவ்வொரு மனிதனும் கடவுளின் தூதராக துவங்குவான். தூதராக தன் கடமைகளை செய்யும் போதுதான் கடவுளின் மகன் என்பதை உணர்ந்து பின்னர் தெய்வத்துடன் ஒருமைப்பாட்டை அடைகிறான். நீங்களும் சாய்பாபாவுடன் ஒன்றிணைந்து விடுங்கள். நம் எண்ணம் போல்தான் வாழ்க்கை என்பார்கள். கடலில் இருக்கும் அத்தனை நீரும் ஒன்று சேர்ந்தால் கூட கப்பலை மூழ்கடிக்க முடியாது. கப்பலுக்குள் புகுந்தால் மட்டுமே அது சாத்தியம். வாழ்வில் எந்த பிரச்சனையும் உங்களை பாதிக்கவே முடியாது, நீங்கள் அனுமதிக்காத வரை. நீங்கள் பயிரிட வேண்டிய முதல் பண்பு தெய்வீகத்திற்கு நன்றி செலுத்துவது. மக்கள் தங்களுக்கு செய்த சின்ன சின்ன சேவைக்கும் நன்றி செலுத்துகின்றனர். இயற்கையும் ஐம்பூதங்களும் நமக்கு பல அத்தியாவசிய நன்மைகளை அளித்த இறைவனுக்கு நன்றி வேண்டாமா? நீ சுவாசிக்கும் காற்றுக்கும் குடிக்கும் தண்ணீருக்கும் நீ நடக்கும் பூமிக்கும் எல்லாம் இறைவன் கொடுத்த வரம் என்று நினைத்து அவர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும். உலகிலுள்ள அனைத்து மின் பல்புகளுக்கும் ஈடாக முடியாத ஒளியை தரும் சூரியனுக்கு நீ எவ்வளவு நன்றியுள்ளவன். ஒரே மழைக்கு கொடுக்கும் அளவு தண்ணீரை உலகிலுள்ள எல்லா பம்பு செட்டுகளும் தர முடியுமா? காற்று வீசும்போது கிடைக்கும் அளவு தென்றலை உலகிலுள்ள அனைத்து விசிறிகளும் தர முடியுமா? இந்த தெய்வீக பரிசுகளுக்கு நன்றியுடையவனாக இல்லாமல் மனிதன் அற்பமானவற்றுக்கு பின்னால் சென்று தன் வாழ்க்கையே வீணடிக்கிறான். கடவுளை பல்வேறு வழிகளில் ஆராதிக்கையோரின் பெரிய முனிவர்கள் தனது பக்தியை செலுத்தி கடவுளுக்கு நன்றி தெரிவிக்கும் ஒரு வழியை காட்டுகிறார்.
சாயிநாதனை ஒருவர் அறிந்து கொண்ட தருணத்திலிருந்து அவரை ஆட்கொள்ளும் தருணத்தை சாயி எதிர்பார்த்து காத்திருக்கிறார். சந்தர்ப்பம் கிடைக்கும் போது அவர் தன்னை வெளிப்படுத்தி மற்றவர்களையும் பக்தர்களையும் தன்வசமாக்குவார். அன்பு குழந்தையே, நானே கதி என்று இருக்கும் உன்னை எப்படி பாதியில் விட்டு விடுவேன்? இன்னும் சிறிது காலத்தில் நீ எதிர்பார்த்தது உன் கையில் கிடைக்கும். கவலைப்படாதே, உன் சாயப்பா நிச்சயமாக உன்னை அதில் கரை சேர்ப்பேன். உனக்கு வெற்றி கிடைக்கும். நீ வேண்டியது அனைத்தும் உன்னிடம் வந்து சேரும் நாள் வெகு தொலைவில் இல்லை, கூடிய விரைவில் வரப்போகிறது. அதுவும் அதற்கான முற்செய்தி வரும் வியாழனுக்குள் உனக்கு கிடைக்கும். உன் செவிகளில் வந்து சேரும். அந்த முதற் செய்தியை எடுத்துக்கொண்டு என்னிடம் வந்து ஒரு முறை சொல்லிவிட்டு போ. ஓம் சாய்ராம்.